அமேயாத்மா அப்படின்னு பேர் கொடுக்குறார். அமேயாத்மா அப்படின்னா எவன் ஒருவனுடைய ஆத்மாவை அளக்க முடியாதோ, எவன் ஒருவனுடைய கருணையை அளக்க முடியாதோ அவனுக்கு பேரு அமேயாத்மா. அறிய முடியாதவன், அளக்க முடியாதவனுக்கு பேரு அமேயாத்மா. இங்க ம அப்படின்ற சப்தம் ரொம்ப முக்கியம். ம அப்படின்னா மானே அப்படின்னு அர்த்தம். மானே மீன்ஸ் டு மெஷர், அளவுகோல். அளக்கிறதுக்கு பேரு ம அப்படின்ற சப்தத்துலேருந்து வருது, அப்படின்ற தாத்துல இருந்து வருது. மாயா இல்லையா, அதுவும் ம அப்படின்ற சப்தத்துலேருந்து வருது. நான் பகவானை தெரிந்து கொள்வேன் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அதுவே பெரிய மாயை இல்லையா. நான் பகவானை தெரிஞ்சுக்க போறேன், நான் பகவான் அளக்க போறேன் அப்படின்னு நினைக்கிறது தான் மாயை இல்லையா. ஸோ அதே போல இங்க அமேயாத்மா, எவன் ஒருவன் அளக்க முடியாதவனோ, எவன் ஒருவனுடைய எல்லை புரிந்து கொள்ள முடியாதோ அவனுக்கு பேரு அமேயாத்மா. என்ன எல்லையை புரிஞ்சுக்க முடியாது? பகவானோட எந்த எல்லையை புரிஞ்சுக்க முடியாது? கனெக்ஷன் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். பகவானுடைய கருணை, தன்னுடைய பக்தன் மேல பகவான் எந்த அளவுக்கு கருணையை காட்டுவான் அப்படிங்கிற விஷயத்தை என்ன பண்ண முடியாது, யாருமே அளந்து பார்க்கவே முடியாதான். ஏன்னா ரொம்ப எளிமையான ஒரு கோபி கூட என்ன பண்ண முடியும், பகவானை புரிஞ்சுக்க முடியும். ரொம்ப உயர்ந்த தேவனால கூட என்ன பண்ண முடியாது, பகவானை புரிஞ்சுக்க முடியாது. அவனுடைய கருணை யாருக்கு புரிஞ்சுக்க முடியும், யாரு கிடைக்குன்னு சொல்ல முடியாதான். ரொம்ப ஒண்ணுமே தெரியாது அடை இடையங்கிற அவங்க என்ன பண்றாங்க, கிருஷ்ணரை விளையாண்டுட்டு இருக்காங்க, கிருஷ்ணரோட சேர்ந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. பிரம்மா வந்து பாக்குறாரு, நாலு தலையும் சொரிஞ்சுக்கிறாரு. என்ன இதுவா பரபிரம்மம் அப்படின்னு சொல்லி நாலு தலையும் சொரிஞ்சு பாக்குறாரு. எனக்கு ஒன்றும் புரியலையே, ரொம்ப குழப்பமா இருக்கே. அதுக்கு பேர் தான் பிரம்ம விமோகன லீலைன்னு சொல்லி சொல்றோம் இல்லையா. பிரம்மனுடைய புத்தியை என்ன பண்ணிட்டார் பகவான், பேதலிக்க செஞ்சுட்டார், புரிஞ்சிக்கவே முடியல. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, கோபர்களும் கோபியர்களும், இவனா என் ஃப்ரெண்டு தான், கிருஷ்ணர் தான், இவனை தெரியாதா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிரம்மா சொல்றாரு, அடேங்கப்பா உன்னை உன்னெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றான். யசோதா கேட்டா என் பையன் தான், ஆமா இங்க தான் இருக்கான், மண்ணு சாப்பிட்டுட்டு சும்மா சுத்திட்டு இருப்பான் இங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். ஸோ அப்ப மிக உயர்ந்தவர்களாலையும் புரிஞ்சிக்க முடியாது, ரொம்ப சாதாரண மனிதனால் என்ன பண்ண முடியும், ரொம்ப எளிமையா புரிஞ்சிக்க முடியும். ஒரு தயிர் விற்கிற அம்மா என்ன பண்றான்னா, தினசரி வந்து ராமானுஜருக்கு வந்து தயிர் மோர்லாம் கொடுத்துட்டு இருப்பாளாம். முப்பது நாள் ஆச்சு, கணக்கு முடிக்கணும். அவர் பில்லு கேட்குறார். சரி பணம் வந்து வாங்கிட்டு போமான்னு சொல்லி கேட்குறார். எனக்கு பணம்லாம் வேணாம் சுவாமின்னு சொல்லி சொல்கிறான். பணம்லாம் வேணாமா? ஐயோ என்ன வேணும்? ஏன்னா நம்ம முன்னாடியே கேட்டு வச்சுக்கணும். நமக்கு யாராவது உதவி பண்ணுறாங்கன்னா முன்னாடியே கேட்டு வச்சுக்கணும், எதுக்கு உதவி பண்ணுறேன்னு கேட்டு வச்சுக்கணும். அவங்க பாட்டு அவங்ககிட்ட உதவி வாங்கிட்டு கடைசியில் நம்ம கழுத்தை பிடிச்சிப்பான் இல்லையா, துரியோதனன் பிடிச்ச மாதிரி. துரியோதனன் என்ன பண்ணா அப்படின்னா, இப்படி தான் வந்து அவங்க மாமா, அதாவது பாண்டவருடைய மாமா வந்துட்டு இருந்தார்.
சல்லியன் இல்லையா? ஸோ அவங்கள நடுவில் வழியில் வந்துட்டு இருக்கும்போது கூப்பிட்டு சாப்பாடு போட்டான். வந்து சாப்பிட்டு போங்க மாமா அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி மாப்பிள்ளை ஏதோ வந்து அன்போட கூப்பிட்றான்னு சொல்லிட்டு உட்காந்து எல்லாம் நல்லா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு சாப்பிட்டதுக்கு நன்றி கடனா இருக்கும்ல, என்னடா வேணும் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி கேட்டான். ஏன்னா என்னுடைய பக்கத்தில் வந்து சண்டை போடு அப்படின்னு சொல்லிட்டான். அட பாவி, ஒரு வேளை சாப்பாடு போட்டு மொத்த கட்சியே மாத்திட்டியடா அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனால நம்ம யார்கிட்டயா உதவி வாங்குறோம் அப்படின்னா கேட்டுட்டு வாங்கணும். சும்மா நம்ம உதவி பண்ணிட்டு அப்புறம் கடைசியில் அவங்க வந்து மடியை பிடிச்சிடக்கூடாது. ஸோ ராமானுஜர் கேட்குறாரு, காசு வேணாமா, என்னம்மா வேணும்? ஒரு லெட்டர் வேணும், ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வேணும். என்ன லெட்ரு? மோட்சத்துக்கு நீங்கள் லெட்டர் எழுதி கொடுத்தீங்கன்னா அங்கே மோட்சம் கொடுத்துருவாங்களாமே, எனக்கு நான் கேள்விப்பட்டிருக்கேன், மோட்சத்துக்கு லெட்டர் கொடுன்னு சொல்லி கேட்குறாளாம். ஸோ அப்போ ஒரு பால் தயிர் விற்கிறவ கூட தெரிஞ்சிருக்கு ராமானுஜரால் என்ன பண்ண முடியும், நம்மளால மோட்சம் போக முடியும் தெரி தெரிஞ்சிருக்கான். ஆனால் பெரிய பெரிய பண்டிதர்கள் கூட என்ன பண்ணல, ராமானுஜர் கிட்ட வந்து சரணாகதி பண்ணலையாம். ஸோ அப்படி சாதாரண மனிதர்களால் கூட ரொம்ப எளிமையாக அடையப்படக்கூடியவர், உயர்ந்த புத்தி உடையவர்னு நினைச்சிட்டு இருக்காங்கல்ல, அவங்களால கூட அடையப்பட முடியாதவன் அப்படின்னால அவனுக்கு பேரு அமேயாத்மா. அவனுடைய கருணை இவ்வளவுதான் புரிஞ்சிக்க முடியாது. நம்ம இப்ப எல்லாரும் அக்ஷய திருதியை கொண்டாடணும் இல்லையா? அக்ஷய திருதியினுடைய நோக்கமே என்ன? நாம் குசேலனை பார்க்கணும், குசேலனை பார்த்து கத்துக்கணும். அதனால என்ன பண்றாங்க, அக்ஷய திருதி அன்னைக்கு எல்லாரும் மூட்டை மூட்டையா கொண்டு வந்து அவ்வளோ கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கிருஷ்ணர் அவளா சாப்பிடுவாரு. கிருஷ்ணருக்கு அவல்லாம் பிடிக்காது. கிருஷ்ணருக்கு நம்மளுடைய அன்பு தான் பிடிக்கும். ஏன்னா குசேலன் கிட்ட அன்னைக்கு இருந்ததே என்னதான், அவள் தான். அவன் கிட்ட இருந்ததே பெஸ்ட்டு அவள் தான். அவளை காட்டிலும் அவனுக்கு பெஸ்ட்டான விஷயம் எதுவுமே கிடையாது. ஸோ அப்போ நம்ம பகவானுக்கு எதை கொடுக்கணும் அப்படின்னா, நம்ம கிட்ட எது பெஸ்ட்டு இருக்கோ அதை பகவானுக்கு கொடுக்கணுமே தவிர அவளை கொடுக்கக்கூடாது. நம்ம கிட்ட கூடிய ஒர்ஸ்ட்டு, நம்ம கிட்ட கூடிய சிம்பிளான விஷயத்த பகவானுக்கு கொடுக்கக்கூடாது. ஸோ அப்படி குசேலனுடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா, அவன் பாட்டுக்கு வந்தாரு, கிருஷ்ணரை பார்த்தாரு, சந்தோஷப்பட்டாரு இல்லையா, அவளை கொடுத்தாரு, சாப்பிட்டாரு, திரும்பி வீட்டுக்கு போயிட்டாரு. அவர் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை, அடடே கிருஷ்ணர்கிட்ட போனமே, எதுவும் வாங்காம வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷமா போறார். அப்பா கிருஷ்ணரை பார்த்தோம் இல்லை, இதை விட என்னடா சந்தோஷம் வேணும்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷமா போறார். போனா அவர் வீடே மாறி போயிடுச்சு. வீடெல்லாம் தங்கத்தினால ஆன மாதிரி இருக்கான். எல்லா வெளியில பார்த்தோன்னா அத்தனை வேலையாட்கள்லாம் இவரை கா வாசல்ல நின்று வரவேற்பதற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய மனைவி பார்த்தோம் அப்படின்னா மகாராணி மேல ஜொலிக்கிறாங்க. உங்க பசங்களாம் ராஜகுமாரர்களை போல இருக்காங்களாம். ஸோ அப்பதான் அவர் யோசிச்சாரு, எனக்கு வந்து இதெல்லாம் நீ ஏன் கொடுத்த அப்படின்னு சொல்லி கேட்டாராம் பகவான் கிட்ட. உடனே என்ன பண்ணல அவரு, நன்றி சொல்ல, பகவானே எனக்கு என் தரித்திரம்லாம் போச்சு, உன் பகவான் கண்ணை திறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பகவானை புகழ்ந்து பேசலையாம். ம் பகவானே இதெல்லாம் எனக்கு ஏன் கொடுத்த, இதெல்லாம் எனக்கு வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், யோசிச்சாராம். நான் இதெல்லாம் வேணான்னு நினைக்கும் போது இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்க இல்லையா, எனக்கு தேவைப்படும் போது இதெல்லாம் கொடுக்கவே இல்லை. ஸோ பகவானுடைய கருணையை பகவான் எப்படி ஒருவனுக்கு அருள் கொடுப்பார் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சிக்கவே முடியாதான். அதனால அவனுக்கு பேரு அமேயாத்மா அப்படின்னு பேர் கொடுக்குறார்.